எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, ஐயா இந்த பிப்ரவரி மாதம் நம்மளை எடுத்துக்கும் போதே மிகவும் சிறப்பென்று தான் சொல்லணும் சுவாமி. ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் செவ்வாயோடவே மூன்றாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்துக்கு இடம் பெயர்கின்றனர். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிநாதனுடைய ரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம், ஐயா இப்போ தாங்க லக்ஷ்மி கடாட்சமே உங்களுக்கு கிடைக்க போகுது. துளாராசிக்காரெல்லாம் இனிமேல் வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணி சுண்ணாம்பு அடித்து பெயிண்ட் அடித்து சுத்தமாக வச்சுக்க போகிறீங்க. டைல்ஸ் போடாதவங்க கூட இனிமேல் டைல்ஸ் போட்டுருவாங்க. வண்டி வாகனங்கள், புதுமையான வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கப் போகின்றது. ஒரே வார்த்தை சொல்லலாம்.
Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது பிப்ரவரி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள்.
எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, ஐயா இந்த பிப்ரவரி மாதம் நம்மளை எடுத்துக்கும் போதே மிகவும் சிறப்பென்று தான் சொல்லணும் சுவாமி. ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் செவ்வாயோடவே மூன்றாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்துக்கு இடம் பெயர்கின்றனர். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிநாதனுடைய ரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம், ஐயா இப்போ தாங்க லக்ஷ்மி கடாட்சமே உங்களுக்கு கிடைக்க போகுது. துளாராசிக்காருக்கு இப்போ தான் லக்ஷ்மி கடாட்சமே கிடைக்க போகுது. ரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஏழுக்கும் ரெண்டுக்கும் ஏழு உடையவர் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுவது பெரிய முன்னேற்றம். தனுசுலேருந்து இடம் பெயர்ந்தார் ஐயா. நான்கு நாட்கள் வந்து தான் பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வரைக்கும் தான் தனுசுலேயே இருக்க போகிறார். அதுலேருந்து ரெண்டு அஞ்சாம் தேதியிலேருந்து நம்மளுக்கு ஃபுல்லாக இந்த மாதம் முழுவதும் உச்சம் பெற்று காணப்பட போகிறார். இது வரைக்கும் தனவரவு இல்லாது இருந்து வந்த துளாராசிக்காருக்கு மொத்த பேருக்குமே இந்த முறை பம்பர் ப்ரைஸ். ஏன் லாட்ரி சீட்டே கிடைக்கணும்னு நினைக்காதீங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கப் போகின்றது எடுத்துக்கிட்டு முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். முதல்ல ஒரு மனுஷன் லாட்ரி சீட்டே நம்புறான், எப்பவுமே எனக்கு கூரை பிச்சுன்னு கொட்டுமானா அதெல்லாம் எதுவும் கிடையாது. உழைப்புக்கேற்ற ஊதியம் உயரப்போகிறது எடுத்துங்க முதல்ல. ஐயா ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன்னா இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம சம்பாதிக்க போகிறோம்னு அர்த்தம். இது நிரந்தர வருமானத்துக்கு ஒரு வைப்பு தொகை மாதிரி அந்த பாக்கியம் கொடுக்க போறார் ஐயா. இது வரைக்கும் திருமண தடை என்று சொல்லு இருந்து வந்த துளாராசிக்காரர்களாம் இந்த குரு மங்கள யோகம் பெற போறாங்க. அந்த வாய்ப்பை தேடி தரப்போறான். பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல எல்லாருடைய ஒரு நான்கு பேருடைய பார்வை பதிகின்றது. சனி பகவானுடைய பார்வை பதியுது, புதன் பகவானுடைய பார்வை பதியுது, சூரிய பகவானுடைய பார்வை பதியுது. இந்த மாதம் பதிமூன்று தேதிக்கு அப்புறம் சூரிய பகவானுடைய பார்வை பதியுது இந்த பன்னிரெண்டாம் இடத்துல, பதினோராம் இடத்துல. அப்ப லக்ஷ்மி கடாட்சம் அல்லவா?
குரு பகவானுடைய பார்வை ஏற்கனவே பதினோராம் இடத்துல பதிவு, லாபஸ்தானம் வலுக்கின்றது அல்லவா சொல்லலாம். அதுவும் இல்லாமல் உச்சம் பெற்ற செவ்வாயுடைய பார்வை அங்கே பதிகின்றது. ஏழாம் பார்வையாக கடகராசி எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்தையும் பார்க்கிறாரு. ரெண்டாம் அதிபதியுடைய பார்வை முழுவதும் படியும் போது நாம இதுவரைக்கும் இருந்து வந்த கடன் பிரச்சனையிலிருந்து நாம விலகப் போகிறோம். இது வரைக்கும் உற்றார் உறவினரிடம் நம்மளுக்கு அது கருத்து வேறுபாடெல்லாம் இருந்து பாருங்க. கடன் மட்டும்தானுங்க இல்லைங்க, கருத்து வேறுபாடு கூட நம்மளை தொந்தரவு பண்ணும். நாம சொல்ற கூட சொல்லு கூட வேற விதமாக நம்மக்கிட்ட எதிராளிகிட்ட போய் சேருது அல்லவா துளாராசிக்காரங்க. எதனா ஒரு நல்ல விதமாக நாம் சொல்கிறோம், அவங்களுக்காக இறக்கப்பட்டா அவன் இறக்கப்படுறவனே நம்மளுக்கு ஆப்போசிட்டாக செய்து கொடுத்தானு அல்லவா. அந்த தொந்தரவு எல்லாம் இனிமேல் துளாராசிக்கு கிடையாது. பயப்படுற விஷயமே கிடையாது சாமி கூட ஒரே வார்த்தை சொல்லப்போனால். ஏன்னா பத்தாம் பாவகமாக சனி பகவானுடைய பார்வை பதிந்தது. இப்போது மேலே ஏறிட்டார், கும்பத்துக்கு சென்றுட்டார் நிரந்தரமாக. இனிமேல் அந்த தொந்தரவுலாம் விலகக்கூடிய காலம். குருவும் வக்கர நிவர்த்தி நேரடியாக இருந்தார். ஏழாம் வீட்டில் அமர்ந்திருந்தும் குருவுடைய வக்கர நிவர்த்தி அடைந்து கூடிய தன்மையும் முடிஞ்சிடுச்சு. இனிமேல் முன்னேற்றம் தரக்கூடிய இடத்துக்கு தான் அவரு இடம் பெறார். இனிமேல் பிரச்சனையிலிருந்து நாம விலகப் போகிறோம். ஐயா ஏழிலே ராகு பகவான் இருந்து படுட்டார், அந்த தொந்தரவு கொடுத்தாரு பாரு. கேது பகவான் பனிரெண்டிலே அமர்ந்திருக்காரு. நாணம் என்று சொல்லக்கூடிய தயவு செய்து சொல்ற துளாராசிக்காரங்க எந்த கண்ணு இறை வழிபாடை மேற்கொள்வதை நிறுத்தாதீர்கள். எனக்கு நல்ல காலம் போகிறது சாமி, நான் சாமியெல்லாம் மறந்துட்டு தயவு செய்து சொல்லாதீங்க. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்காரு. நல்ல ஒரு இறை நாட்டத்தோடவே இருங்க. நீங்கள் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் வந்தால் அது இறை நாட்டத்தோடு உடைச்சு வெளியே வரக்கூடிய காலம் கொடுத்துருக்காரு. ஆன்மீக சுற்றுலா இது வரைக்கும் போகாத துளாராசிக்கார மொத்த பேருமே ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்ளக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். காதல் திருமணங்கள் நிறைய பேருக்கு கைகூடிய கால காலம் இந்த காலம். காதல் திருமணம் கைகூட போதுங்க. இது வரைக்கும் காதலிச்சுட்டு இருக்கேன் நாங்கள் பெத்தவங்க கிட்ட சொல்லலைன்னா இந்த பிப்ரவரி மாதம் கண்டிப்பாக சொல்லுவேன், கண்டிப்பாக சொல்லுவீங்க. சொல்லக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது. ஏன்னா ரெண்டாம் அதிபதி உச்சம் பெற்று நேரடியாக பதினோராம் இடத்தையும் சேர்த்து பார்க்குறாரு. அந்த காதல் என்று சொன்னது பதினோராம் இடத்தை குறிக்கும். அந்த காதல் என்பது உண்மையாக பார்த்துக்கணும். உண்மை காதல் அப்படின்னு சொல்கிறோமில்ல, அந்த உன்னதமான காதல் என்பது உரிமையன். இரு மனங்கள் சேர்ந்தாதாங்க திருமணமே, அதாங்க காதல் சொல்றது. இறைவனை அந்த அளவுக்கு காதலால் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறி குவிப்பது வேதம் நான்கிடும் மெய்ப்பொருளாவது என் நாதன் நாமமே நமச்சிவாயவே அப்படி மாதிரி இருக்கணும். இறைவனை அவ்வாறு காதலிக்கும் போது நாமளுக்கு என்னென்ன தேவையோ அது மொத்தத்தையும் கொடுப்பார் நம்மளுக்கு. இறைவனை கண்ணீர் மல்க விரும்பணுமா?
நம்ம ஊன் உருகி உள்ளம் உருகி அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம உள்ளும் உடம்பும் உருகணுமா, ஊன் உருகணுமா, உள்ளமும் உருகணுமா, கரைஞ்சு போகணுமா? அப்படியே இந்த மிக்சியில் போட்டு மாவு அரைக்கிற மாதிரி அரைச்சிடணும். நம்ம உள்ளத்தை தேவையில்லாத விஷயங்களை போட்டு நம்ம எல்லாத்தையும் பயன் பண்ணுறோம் பாரு, அந்த எண்ணத்தெல்லாம் முதல்ல போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி அதை இறைவன் என்ற பாதத்தில் போய் ஊற்றிடணும். தீ எண்ணங்களை பொடியாக்கி தான் அதில் மாவாக கரைச்சி அவருக்கு கோலம் போடணுமா. அப்போ தான் நம்ம வாழ்க்கை வெற்றி பெறும். இறைவன் நாமத்தோடவே சொல்லிருங்க, ஐயா துளாராசிக்காருக்கு இது வரைக்கும் முன்னேற்றம் தரலை அப்படின்றவங்க மொத்த பேருக்கும் இந்த முறை முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரப்போகின்றது. சுகஸ்தானம் எனக்கு வழுக்கல சாமி, ரொம்ப கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தார். இனிமேல் அந்த சுகஸ்தானம் வழுக்கின்றது. வீட்டில் இது வரைக்கும் ஆல்டேஷன் எதனா பண்ணாமல் இருந்து வந்த சுக துளாராசிக்காரெல்லாம் இனிமேல் வீடு ஆல்டேஷன் பண்ணி சுண்ணாம்பு அடித்து பெயிண்ட் அடித்து சுத்தமாக வச்சுக்க போகிறீங்க. டைல்ஸ் போடாதவங்க கூட இனிமேல் டைல்ஸ் போட்டுருவாங்க. வண்டி வாகனங்கள், புதுமையான வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கப் போகின்றது. ஒரே வார்த்தை சொல்லலாம், புதிய வாகனம் நாங்கள் வாங்கலைங்க, கனரக வாகனம் வாங்கலைங்கன்னா இந்த வாட்டி வாங்க போகிறீங்க. ப்ரொமோஷன் கண்டிப்பாக உண்டு சாமி. துளராசிக்காரங்க பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க யாராக இருப்பினும், பேருந்து ஓட்டுறவங்களாகட்டும், டாக்டர்ஸ் ஆகட்டும், இது வரைக்கும் முனிசிபாலிட்டியில் வேலை செய்கிறவங்களாகட்டும், கழிவு நீர் பாதையில் வேலை செய்கிறவங்களாகட்டும், எல்லாருக்கும் இது ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலம். நல்ல வரவு, தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலமாக அமையப் போகின்றது. ஐயா பிப்ரவரி மாதம் ரொம்ப பெருசு ஐயா. ஏதோ ஒரு நன்மை நம்ம வாழ்வில் நடக்கிறதுனா இது இந்த பிப்ரவரி மாதம் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஒரு நல்லது நடக்குது எனக்குன்னா இந்த பிப்ரவரி மாதத்தை நீங்கள் எடுத்துங்க. நீங்களே பார்த்துட்டு சொல்லுவீங்க, ஐயா பரவாயில்ல நீங்கள் சொன்னதெல்லாம் நடந்தது சுவாமி, நல்லதே நடந்திருக்குது, உங்கள் வாயால் ஒரு சக்கரை போடுற அப்படின்னு சொல்லுவீங்க பாருங்க. நன்றி ஐயான்னு கமெண்ட்ஸில் போடுவீங்க பாருங்க. அதுவே பெரிய முன்னேற்றம் தான். என்ன நல்லது ஒரு மாதம் என்றால் அது பிப்ரவரி மாதம் எடுத்துக்கொள்ளலாம் சாமி. நல்ல முன்னேற்றம் தரப்போதுங்க. ஒரே வார்த்தை சொல்லலாம், நல்ல முன்னேற்றம் வாழ்வில் இனிமேல் வெற்றி என்பது தான் நம்மளுக்கு குறிக்கோளே. தேவையில்லாத சிந்தனைகள் நம்ம இனிமேல் சிந்தனையே படக்கூடாது. முதல்ல அது தெரிஞ்சுக்கணும். தேவையில்லாமல் நெகட்டிவ் திங்ஸ் என்பது நம்ம வாழ்விலே வரக்கூடாது, நம்ம வாக்குலேயும் வரக்கூடாது. நல்ல எண்ணத்தோடு நாம் இனிமேல் வாழ போகிறோம். நல்ல செயல்களை செய்ய போகிறோம். முதல்ல நல்ல எண்ணத்தோடு வாழ போகிறோம், நல்ல செயலை செய்ய போகிறோம் ஐயா. புத்துணர்ச்சியோடு வாழக்கூடிய காலம் என்றால் இந்த துளாராசி இந்த பிப்ரவரி மாதம் பெரிய முன்னேற்றத்தை தரும். உடல் உபாதைகள் நீங்கக்கூடிய மாதமாக அமையும். பெரிய லெவலில் நாம் முன்னேற்றம் தரத்துக்கு இதுவே முதல் படியாக இருக்கும். வீடு கீடு ஆல்டேஷன் பண்ணல, நாம் இடம் வாங்கலை, தொந்தரவுல இருக்கோம், வாகனங்கள் வசதி இல்லை அப்படின்ற பட்சமாக இருந்தால் இதை முறை இந்த மாற்றிக்குவோம். புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் அமையும். பிரச்சனையிலேருந்து நாம் வெளியே வர போகிறோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் பிரச்சனையிலேருந்து நாம் வெளியே வர போகிறோம் சார். அவ்வளோதான் நம்ம உங்களுக்கு சொல்ல ஒரு கருத்து. திருமணத்தடை நீங்கக்கூடிய முக்கியமாக இதை சொல்லணும். துளாராசிகாரங்களுக்கு இது வரைக்கும் திருமணம் ஆகலை சுவாமி, எனக்கு தோஷமெல்லாம் இல்லை, அந்த தோஷங்கள் நிவர்த்தி அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும்.
முதலாம் அழுத்துடுங்க. தோஷம் என்பதெல்லாம் நிறைவடைஞ்சு நம்மளுக்கு திருமண பாக்கியம் கிட்டக்கூடிய காலமாக அமைவது. அதான் சொன்ன முதல்ல காதல் என்று சொல்கிறோம் பாருங்க. காதல் வேற இல்லை, திருமணம் வேற இல்லை, ரெண்டுமே ஒன்று தான். இரு மனங்கள் இணைந்தால்தான் திருமணமே. நம்ம சம்பிரதாயத்தோடு பார்க்கறது அப்பாற்பட்ட விஷயம். காந்தர்வ திருமணம் அரேஞ்ச் மேரேஜ் அப்படின்னு, காதல் திருமணம் தான் காந்தர்வ திருமணம் என்பது. அந்த தொந்தரவு நம்மளுக்கு நிம் இது வரைக்கும் நம்ம ரொம்ப என்னங்க பைண்டிங்லேயே இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு நல்லது நடக்காதா சுவாமி, எல்லாருக்கும் சொல்கிறீங்க. துளாராசியார் இனிமேல் ஒளிரக்கூடிய காலமே கண்டி இனிமேல் தாழ்ந்து செல்லக்கூடிய காலம் கல்ல. ஒரே வார்த்தை சொல்லலாம். சனி பகவானுடைய பார்வை ரெண்டாம் இடத்துல பதிவால் நம்ம எவ்வளோ சம்பாரிச்சாலும் கையில் இல்லை, பரவாயில்லை, கடன் பிரச்சனையாவது தீர்க்கட்டும் அல்லவா. அந்த தொந்தரவுலேருந்து நாம் வெளியே வந்துடுறோம் இல்லை, அதுவே பெரிய முன்னேற்றத்தை தரும். மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகிறது. திருமண ஏற்பாடுகள் நம்ம வீட்டில் இல்லத்தில் நடக்கக்கூடிய காலம் தேடி வந்து கொண்டே இருக்கு. திடீர்னு திருமண ஏற்பாடுகள் நம்ம வாழ்வில் நடக்குது சுவாமி. ஒரே மாதம் தான் எப்படி தான் திருமணம் முடிச்சாங்கன்னு தெரியல, இந்த மாதம் எப்படி முடிஞ்சதுன்னு தெரியல, அந்த எண்ணங்கள் தோன்றும். நம்ம நம்மளை மீறி நிறைய செயல்கள் நடக்குது. ஆனால் அது இது உதாரணமே. கோள்கள் செய்தால் மாத கோள்களே செஞ்சுட்டு போயிடுங்க ஐயா, பிரச்சனையே தர முடியாது. மங்களக்காரகன் அல்லவா செவ்வாய் பகவான், உச்சம் பெற்று காணப்பட்டு சுக்கிரனோடு சேர்ந்து சம்பந்தப்படும் நம்மளுக்கு இல்லற சுகம் வாய்க்கும் அல்லவா. இது வரைக்கும் சுகமே கிடைக்கலன்னா சுகம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஸ்ரீமன் முருகப்பெருமானை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும். நன்மேலும் நன்றி, வணக்கம்.